எங்களுடைய பாவங்களை இல்லாமலாக்கிக் கொள்ளக்கூடிய மாதம் எங்களுடைய ஆக்களை ஏற்றுக்கொள்ளக்கூடக்கூடிய மாதம் எங்களுடைய நல்ல அமல்களோ வானலோகத்தை நோக்கி உயர்த்தப்படக்கூடிய மாதம் சகோதரர்களே இதிலே முக்கியமான ஒரு இரவு இருக்கிறது மார்க் அறிஞர்கள் அழகாக விளங்கப்படுத்துகின்றார்கள் ஷாபானுடைய பதினைஞ்சாவது இரவு எங்களுடைய புறக்கத்திலே இருக்கக்கூடிய வராத் இரவு என்று சொல்வோம்

இதற்கு தஸ்சீருடைய தலை வல்லுநர்களிடத்தில் பல கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும் இக்ரிமா இது போன்ற அறிஞர்களுடைய தீர்ப்பு ஐ இரவு நாம் கேட்கக்கூடிய ஏற்றுக்கொள்ளப்படுகிறது எங்களுடைய தலை எழுத்து முடிவு செய்யப்படுகிறது கனிமன சகோதரர்களே அதனால்தான் நாம் நோன்பு நோட்கிறோம் சகோதரர்களை நோன்பு நோற்று அன்று நாம் துவா செய்கிறோம் இந்த இரவை நாம் கனிமத்தாக நாம் பயன்படுத்த வேண்டிய தேவை இருக்கிறது மார்க் அறிஞர்கள் இந்த இரவிலே இந்த இரவுடைய சிறப்பம்சத்தை பற்றி எழுதும் பொழுது மிகவும் முக்கியமான ஐந்து விடயங்களை பதிவு செய்கின்றார்கள் அதில் முதலாவது ஒரு மனிதனுடைய தலை எழுத்து முடிவு செய்யப்படக்கூடிய இரவு இந்த இரவு இரண்டாவது எழுதுகின்றார்கள் இந்த இரவுல தாலாவுடைய ரஹமத் இந்த பூமிக்கு ஏனைய காலத்தில இறங்காத அளவுக்கு ரஹமத் இறங்குகிறது சொன்னார்கள் அலஹி வசல்லம் இரக்கமாக நடந்து கொள்கிறான் இரக்கத்தை சொல்லப்படக்கூடிய கோத்திரத்தார் அதிகமாக ஆடு விளக்கக்கூடியவர்கள் இவர்களுடைய ஆடுகளுடைய ரோமங்களுடைய அளவுக்கு அல்லாஹ் தன்னுடைய ரஹமத்தை இறக்கி இந்த உம்மத்தோடு இரக்கமாக நடந்து கொள்கிறான் அல்லாஹுடைய ரஹமத்தில் இறங்கக்கூடிய இரவு மூன்றாவது கண்டார்கள் அல்லாஹு தாலா இந்த இரவுல எல்லா மனிதர்களுடைய பாவங்களையும் மன்னிக்கிறான் இன்னல்லாஹ் ஏழு முஸ்லீமின் முஸ்லிம்கள் அனைவருடைய பாவங்களையும் எல்லாம் மன்னித்து விடுகிறான் நான்கு பேருடைய பாவத்தை தவிர அதில் முதலாவது சொன்னார்கள் இல் இல்லாதி காஹினின் சூனியம் இதுபோன்ற செய்வினையில் ஈடப்படக்கூடியவருடைய பாவத்தை எல்லாம் மன்னிக்க மாட்டான் இரண்டாவது இல்லாலி முஷாஹினின் மனிதர்களோடு பேசாமல் எடுத்து பிற துண்டித்து வாழக்கூடிய மனிதன் இவருடைய அவர்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்ள மாட்டான் வாக்கு நில்வாதி தாய் தந்தையருக்கு அநியாயம் செய்யக்கூடியவன் இவருடைய பாவத்தையும் அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் நான்காவதாக சொன்னார்கள் இந்த முசிங் விபச்சாரத்தில் மாணக்கேடான செயற்பாடுகள் யாரெல்லாம் பிடிவாதமாக இருக்கின்றார்களோ இவர்களுடைய பாவங்களையும் அல்லாஹ் ஒரு பொழுது மன்னிக்க மாட்டான் மற்ற அனைவருடைய பாவங்களையும் அல்லாஹ் இந்த இரவிலே மன்னிக்கிறான் என்ற கருத்தை சல்லாஹு அலஹி அவர்கள் தெளிவுபடுத்தி எனவே சகோதரர்களே பதினோரு வருடம் பதினோரு மாதம் செய்த எங்களுடைய பாவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய மிக முக்கியமான இரவு தான் ஷாபானுடைய பதினைந்தாவது நாளுடைய இரவு இதை ஒரு பொழுதும் நாம் மறந்து விடக்கூடாது கண்ணியமான சகோதரர்களே நான்காவதாக இருக்கின்றார்கள் இந்த இந்த இரவுல தான் அல்லாஹூக்கு சுபானு நபிசல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்களுடைய ஷஃபாத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொண்டது இந்த இரவுல தான் சல்லாஹூ அலஹி வசல்லம் அவர்கள் அல்லாஹ் என்ற உம்மத்துடைய மூன்றில் ஒரு உம்மத்தை மன்னிப்பாயாக அல்லாஹு தாலா ஆரம்பத்தில் மூன்றில் ஒரு பகுதியை அல்லாஹ் மன்னித்தான் இரண்டாவதாகவும் துவா செய்தார்கள் மூன்றில் இரண்டில் இரண்டு பகுதியை அல்லாஹ் மன்னித்தான் மீண்டும் அரை அவர்கள் மன்றாடி கேட்ட நேரத்திலே முழு உம் அல்லாஹு கடும் பயங்கரமான பாவங்களிலே ஈடுபடக்கூடியவர்களுடைய பாவங்களை தவிர மற்ற அனைவருடைய பாவங்களையும் சஃபாத்தின் மூலமாக தாலா நிச்சயமாக அல்லாஹ் ஏற்றுக்கொள்வான் இந்த இடவரை தான் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொண்டது அது மாத்திரமல்ல ஐந்தாவது எழுதுகின்றார்கள் இந்த இரவுல எந்த மனிதன் எந்த துவாவை கேட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக ஏற்றுக்கொள்வான் இமாம் ஷாஃபி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் சொல்கின்றார்கள் ஹம்சு லயாலின் லா யுரத்து ஃபீஹின் அத்-துஆ ஐந்து இரவுகள் இருக்கிறது நிச்சயமாக அந்த ஐந்து இரவுகளிலேயும் அல்லாஹ் துஆவை தக்க நிச்சயமாக எதை கேட்டாலும் ஏற்றுக்கொள்வான் அதின் முதலாவது சொன்னார்கள் அவ்வலு லைலத்தி மின் ரஜப் ரஜப் மாதத்தினுடைய முதலாவது இரவு இரண்டாவது சொன்னார்கள் லைலத்துன் ஸ்ரீவின் ஷாவான் ஷாவானுடைய மாதத்துல பதினைந்தாவது இரவு கேட்கக்கூடியதுவா நிச்சயமல்லாஹ் ஏற்றுக்கொண்டே தீருவான் மூன்றாவதாகச் சொன்னார்கள் லைலத்துலுஜுமா ஜுமாவுடைய நாள் ஜுமாவுடைய லைலத்துல ஜுமா வெள்ளிக்கிழமை கேட்கக்கூடியதுவா வெள்ளிக்கிழமை இரவு கேட்கக்கூடியது ஆ நான்காவதாக சொன்னார்கள் ஹஜ்ஜு பிறநாளுடைய இரவு ஐந்தாவதாக சொன்னார்கள் நோன்பு பிறநாளுடைய இரவு அதிலே மிக முக்கியமாக ஷாவானுடைய பதினைந்தாவது நாள் அதை நாம் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம் எங்களுடைய பெண்களுக்கும் போய் இதனை எத்தி வைத்த சகோதரர்களே அந்த நாளில் நல்ல அமல்களில் ஈடுபட்டு எங்களை நாம் இந்த ரமதானுக்காக வேண்டி தயார்படுத்துவோம் இருந்து அவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்போம் குடும்ப உறவிகளை நாம் பிரிந்திருந்தால் நிச்சயமாக அவர்களோடு